ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் காலையிலேயே திமுக கட்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஷாக்கிங்கான ஒரு செய்தி வந்து வெளியாக இருக்குது. அதாவது திமுக கட்சியை விட்டு வெளியேறிய ஒரு கூட்டணி கட்சி யாரு திமுக கட்சியை விட்டு வெளியேறிருக்காங்க அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் அவங்க என்ன சொல்லி வெளியேறிருக்காங்க அப்படின்றதையும் டீட்டெயில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஸோ இந்த ஒரு வீடியோ பார்க்குற நீங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் யாருக்கு ஓட் பண்ணுவீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ எந்த கட்சிக்கு அதிகமான ஓட் வருது அப்படின்றத வந்து பார்த்துடலாம். ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, தேர்தல் நடக்க இன்னும் ஐந்து மாதங்கள் தான் இருக்குது. ஸோ அதுக்குள்ள ஒரு பக்கம் கூட்டணி பேச்சுவார்த்தையும் மறுபக்கம் தேர்தல் பிரச்சாரமும் நடந்துட்டு வருது. அதிமுக திமுக என போட்டி இருந்த நிலையில தற்பொழுது தவெக உள்ளே வந்த ஸோ திமுக அதிமுக என மாற்றி உள்ளதாக சொல்லப்படுகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தற்பொழுது திமுக கட்சியில் இருந்த ஒரு கூட்டணி கட்சி வந்து பார்த்தீங்கன்னா விலகுவதாக சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எந்த கட்சி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதாவது ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணியில் உரிய அங்கீகாரம் கிடைக்காவிட்டால் தேர்தலில் தனித்து போட்டியிட தயார் அப்படின்னு தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் இவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. அதாவது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தலில் வெற்றிக்கு பிறகு திமுகவுக்கும் வேல்முருகனுக்கும் இடையே அடிக்கடி மோதல் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்பட்டு வந்தது. இந்த ஒரு காரணத்தினால திமுக கூட்டணியில் இருந்து வேல்முருகன் அவர்கள் வெளியேற வாய்ப்புள்ளதாக அடிக்கடி செய்திகள் வெளியாகிட்டு இருந்தது. இந்த ஒரு நிலையில தற்பொழுது தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் அவர்கள் தனித்து போட்டியிடுவதாக சொல்லியிருக்கிறாங்க. தேர்தல் நடக்க ஐந்து மாதங்களுக்கு முன்பாகவே ஸோ கூட்டணியில் விரிசல் ஏற்பட்டிருக்குது. ஸோ இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.